சர்வமும் சிவசக்திமயம். திருச்சிற்றம்பலம். நாம் இப்பதிவில் ஐப்பசி மாதத்தில் சிவபெருமானுக்கு மிக விசேஷமாக நடைபெறும் அன்னாபிஷேகத்தை பற்றி காண உள்ளோம். சிவபெருமான் அபிஷேகங்களை மிகவும் விரும்புவதால் அவரை அபிஷேக பிரியர் என்று அழைக்கிறார்கள். அமுது படைக்கும் அந்த ஆண்டவனுக்கே அமுது படைக்கும் விழாதான் இந்த அன்னாபிஷேகம். சிவபெருமானுக்கு பொதுவாகவே 11 வகையான பொருட்களால் அபிஷேகம் செய்வது வழக்கம். அவை தூய நீர், பசும்பால், இளநீர், கரும்புச்சாறு, சந்தனம், விபூதி, தயிர், பஞ்சாமிர்தம், மாப்பொடி, மஞ்சள், அன்னம் ஆகியன. இவற்றுள் மிகவும் சிறப்பானது இந்த அன்னாபிஷேகம். ஐப்பசி மாத பௌர்ணமியில் சிவபெருமானுக்கு சுத்த அன்னத்தால் அபிஷேகம் செய்து வழிபடுவது மிக மிக விசேஷமானதாகும். சுத்தமான பச்சரிசியை குழைவாக வடித்து அதை நன்கு ஆற வைத்து பின் அந்த அன்னத்தை கொண்டு சிவபெருமானின் லிங்க திருமேனி முழுவதையும் மூடிவிடுவார்கள். வெண்மையான திருமேனியாய் அன்னத்தை போர்த்தி கொண்டு அழகுடன் காட்சி தருவார் சிவபெருமான். அதோடு காய்கறிகள், பழங்கள் ஆகியவற்றை கொண்டு சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்து வழிபடுவார்கள். ஐப்பசி மாதம் பௌர்ணமியில் நடைபெறும் இந்த அபிஷேகத்திற்கு மகா அன்னாபிஷேகம் என்று பெயர். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்று ஒவ்வொரு நட்சத்திற்குரிய பொருளால் சிவபெருமானை வழிபடுவது விசேஷமானதாகும். ஐப்பசி மாதம் இவ்வாறே அன்னத்தால் வழிபடுவது சிறப்பானது. அதை ஏன் ஐப்பசி மாத பௌர்ணமியில் செய்ய வேண்டும்? ஏனென்றால் ஐப்பசி மாத பௌர்ணமிக்கு ஒரு சிறப்பு உண்டு. அதுதான் சந்திரன் தனது சாபம் முழுமையாக நீங்கி 16 கலைகளுடன் முழு பொலிவுடன் திகழ்கிறார். ஆன்மீக ரீதியாக மட்டுமின்றி அறிவியல் ரீதியாகவும் இதற்கு ஆதாரம் இருக்கிறது. ஐப்பசி மாதத்தில்தான் நிலவு பூமிக்கு மிக அருகில் வந்து தனது முழு ஒளியையும் பூமியை நோக்கி வீசுகிறது என்கிறது வானவியல். நவகிரகங்களில் சந்திரனுக்கு உரிய தானியம் அரிசி. இதை உணர்ந்த நமது ரிஷிகளும் முனிவர்களும் அந்த மாதத்தில் அன்னாபிஷேகம் செய்வது சிறப்பு என்று கண்டறிந்து நடைமுறைப்படுத்தியிருக்கிறார்கள். இதன் முறையாக சிவபெருமானுக்கு ஐப்பசி பௌர்ணமியன்று அன்னாபிஷேகம் செய்து வழிபடுவதால் உலகம் முழுவதும் சுபிக்ஷம் விளங்கும் என்று சிவ ஆகமம் கூறுகிறது. சிவபெருமான் பரம்பொருள். அபிஷேக அன்னப்போர்வையால் ஐயன் அகமும் புறமும் குளிரும் பொழுது எல்லா ஜீவராசிகளும் அவரது பெரும் கருணையினால் நன்மை பெறுவார்கள். அன்னாபிஷேகத்திற்கு சிறப்பு உதாரணமாக சிவபுராணத்தில் உள்ள ஒரு சிறு கதையை பார்ப்போம்.
இவ்வுலகில் உள்ள எல்லா ஜீவராசிகளும் உணவு உண்டார்களா இல்லையா என தெரியவில்லையே என சந்தேகம் எழுப்பினாராம் பார்வதி தேவி சிவபெருமானிடம். அனைவரும் இன்றைய பொழுதில் உணவு உண்டாகிவிட்டது என்று பதில் கூறினாராம் சிவபெருமான். இங்கே கைலாயத்தில் என்னுடனே நீங்கள் இருக்கும் பொழுது இது தங்களுக்கு எப்படி தெரியும் என்று தேவி கேட்க, யாம் அனைத்தையும் அறிவோம் என்கிறார் சிவபெருமான். இதை சோதிக்க பார்வதி தேவி முடிவு செய்து மறுநாள் ஒரு சிறிய பெட்டியில் எறும்பு ஒன்றை போட்டு வைத்தாள் பார்வதி தேவி. பின்னர் மதிய வேளையின் பொழுது அனைவருக்கும் உணவு கிடைத்ததா என்று சிவபெருமானிடம் அன்னை கேட்க, என்ன இது, தினமும் கேட்க ஆரம்பித்து விட்டாய், அனைவரும் உண்டார்கள் என்று பதிலளித்தார் ஐயன். பின்பு தான் மறைத்து வைத்திருந்த பெட்டியை திறந்தபடியே இதில் இருக்கும் எறும்பும் சாப்பிட்டதா என்று கூறியபடியே அப்பாத்திரத்தினுள் பார்க்க அதில் இருந்த அரிசியை எறும்பு உட்கொண்டிருந்தது. பார்த்து திகைத்து போனாள் பார்வதி அன்னை. இக்கதையிலிருந்து இவ்வுலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் அன்னம் பாலிப்பவர் நமது ஐயன் என்பது தெளிவாக புரியும். இவ்வளவு விசேஷமாக நடைபெறும் இந்த அன்னாபிஷேகத்தை கண்டவர் வாழ்வில் இன்பமும் நிம்மதியும் உண்டாகும். அதனால்தான் சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்ற சொல் வழக்கு உண்டானது. அன்னாபிஷேகத்தை கண்டாலோ அல்லது அன்று ஆலயத்திற்கு அரிசி தானம் அளித்தாலோ அவர்கள் ஈரேழு தலைமுறைகளும் பசியின்றி வாழ்வாங்கு வாழ்வார்கள். அன்னாபிஷேகத்தின் பொழுது தங்களால் இயன்ற அளவு அரிசி, பருப்பு, காய்கறிகள், பழங்கள் என எதை வேண்டுமானாலும் கோயிலுக்கு வழங்கலாம். நாமும் இந்த ஐப்பசி மாத பௌர்ணமியில் நடைபெறும் அன்னாபிஷேகத்தை மனம் குளிர கண்டு இறைவனின் பெரும் கருணையை பெறுவோம் என பணிவன்புடன் கூறி மகிழ்கிறேன். மிக்க நன்றி. திருச்சிற்றம்பலம்.